இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஆறு, மேலும் எண்பது முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கின்றது. நம்முடைய catholic திரு அவையிலே ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் திருமுழுக்கு யோவானுக்கும் மட்டுமே பிறப்பு விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன, இவர்களுடைய பிறந்த நாட்கள் கொண்டாடப்படுகின்றன. மற்ற புனிதர்களுக்கெல்லாம் அவர்கள் என்று இந்த உலகத்தில் இறந்து விண்ணகத்தில் பிறந்திருப்பார்கள், அந்த நாளை திருவிழாவாக நாம் கொண்டாடுகிறோம். உதாரணமாக அந்தோணியாருடைய திருவிழா என்றால் பதுவை புனிதருக்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாளிலே நாம் அவருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். அந்த நாளில்தான் அவர் இந்த மன்னக மண்ணகத்தில் இறந்தார். ஆனால் அவருடைய பிறப்பு எப்பொழுது? ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள். அவருடைய பிறப்பை நாம் கொண்டாடுவது கிடையாது. மாறாக அவர் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து மரித்த நாளை தான் நாம் திருவிழாவாக கொண்டாடுகிறோம். ஏனென்றால் அவர் விண்ணகத்தில் பிறக்கிறார். நாம் உயிர்ப்பின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள், விண்ணகமே நம்முடைய தாய்நாடு என்ற அடிப்படையில் நாம் இறப்பை கொண்டாடக்கூடிய மக்களாய் இருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்னை மரியாளுக்கும் திருமுழுக்கு யோவானுக்கும் மட்டும்தான் நாம் அவர்களுடைய பிறந்ததையே திருவிழாவாக கொண்டாடுகிறோம். இயேசு கிறிஸ்து, அன்னை மரியாள் இந்த வரிசையிலே திருமுழுக்கு யோவானுக்கும் ஒரு முக்கியத்துவம் கிடைக்கிறது என்று சொன்னால், இவர் இயேசுடைய சமகாலத்தவராக, தூய ஆவியானுடைய வரங்களை, கனிகளை, கொடைகளை பெற்றவராக, மிக அற்புதமான ஒரு குழந்தையாக இந்த மண்ணுலகத்திலே பிறந்தார். விவிலியத்திலே பார்க்கிறோம், எலிசபெத்து செக்கரியா தம்பதியினர் வயது முதிர்ந்த காலத்திலே அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க ஆண்டவர் அந்த தம்பதியினருக்கு பரிசாக கொடுத்த குழந்தை தான் இந்த திருமுழுக்கு யோவான். இந்த குழந்தையை எலிசபெத்தம்மாள் பெற்றெடுப்பதற்கு அன்னை மரியாள் ஒரு கர்ப்பிணியாக இயேசு பாலனை தன்னுடைய சிசுவாக சுமந்து கொண்டு உதவி செய்தார். செக்கரி செக்கரியாவினுடைய குடும்பமும் சூசேப்பருடைய குடும்பமும் உறவுக்கார குடும்பம்தான். ஆனாலும் கேட்காமலேயே இவர் எலிசபெத்தம்மாளின் தேவையை உணர்ந்த அன்னை மரியாள் ஓடி சென்று அந்த மலை நாட்டிலே எலிசபெத்தம்மாளுக்கு உதவி செய்கிறார். அன்னை மரியாள் அவர்கள் சந்தித்த அந்த முதல் சந்திப்பிலேயே திருமுழுக்கு யோவான் எலிசபெத்தம்மாளின் கருவறையிலும் ஆண்டவர் இயேசு அன்னை மரியாளின் கருவறையிலும் இருந்த பொழுதே சந்திக்கிறார்கள். கருவறையில் இருந்த பொழுதே. எனவேதான் எலிசபெத்தம்மாள் சொல்லுவாள், உம்முடைய வாழ்த்து என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட இறை பிரசன்னம் நிரம்பிய குழந்தைதான் இந்த திருமுழுக்கு யோவான். அவர் அற்புதமாக பிறந்து யோவான் எனும் பெயரை பெற்று அவர் இயேசுவுக்கே திருமுழுக்கு கொடுத்து இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி என்று அவரை உலகுக்கு சுட்டி காண்பிக்கிறார். வல்லமையான ஒரு இறைவாக்கினர், இறுதி இறைவாக்கினர், அரசனென்றும் பாராமல் துணிவோடு ஒரு இறைவாக்கினராக அரசன் செய்த தவறை சுட்டி காண்பித்து அதற்காக சிறையில் அடைக்கப்பட்டு அதற்காக உயிரையுமே தியாகம் செய்த ஒரு மாபெரும் மறை சாட்சி இன்று நாம் கொண்டாடக்கூடிய புனித திருமுழுக்கு யோவான். அவருடைய பிறப்பு அர்த்தம் நிறைந்ததாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு சான்று பகரக்கூடியதாய் இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிறப்பு எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? நாம் பிறப்புக்கேற்ப ஏற்றாற் போல இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் எதை சாதித்திருக்கிறோம்? நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். திருமுழுக்கு யோவானைப் போல, நம் ஆண்டவர் இயேசுவை போல, அன்னை மரியாளை போல நம்முடைய நம் ஒவ்வொருடைய பிறப்பும் முக்கியமானது, ஆசீர்வாதமானது. அந்த பிறப்புக்கு ஏற்றாறு போல நாம் வாழ வேண்டும். திருமுழுக்கு யோவானிடமிருந்த இயேசுவை சுட்டி இயேசுவை சுட்டி காண்பிக்கக்கூடிய, இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி என்று எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதே போல தவறை சுட்டி காண்பிக்கக்கூடிய ஒரு இறைவாக்கினராக நாம் இருக்க வேண்டும். இன்று அந்த மனநிலை நமக்கு குறைந்து விட்டது. நம்முடைய பிள்ளைகளில், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளின் தவறை கூட சொல்லி திருத்துவதற்கு நாம் தயாராக இல்லை. நாம் பிறரை தீர்ப்பிடுகிறோம். அவர் திருந்த வேண்டும், வாழ்வு பெற வேண்டும் என்று ஒருபொழுதும் நினைப்பதில்லை. எனவே நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே பிறந்தவர்கள், திருமணம் செய்தவர்கள், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து வழிநடத்துவீராக. ஆண்டவரே, மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே நலமான வாழ்வை பெற்றுக்கொள்வார்களாக.
இதோ எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து நாங்கள் ஒற்றுமையோடும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதியும். ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய, பரிவோடு இருக்க உதவி செய்ய, மன்னித்து ஏற்றுக்கொள்ள நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக. உம்முடைய பிரசன்னம் எங்களை முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக இருந்து பாதுகாத்து வழி நடத்தட்டும். நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் உமக்கு உகந்ததாக இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவே, இதோ இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து தாரும். எங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் நீரே பிரசன்னமாய் இருப்பீராக. உம்முடைய அருள் ஒளியினால் எங்களை நிரப்புவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றும். உடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.